ஆறுவது சினம் அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லு பாப்போம்.
ஆறுவது சினம், அதாவது எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் கோபத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும்.
குட் குட், வெரி குட், கரெக்டா சொல்லிட்டியே. பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சு ரெண்டு நாள் தான் ஆகுது, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா பதில் சொல்லிட்டியே. You sit down, நீ உட்காருமா. இப்போ உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், அறம் செய்ய விரும்பு அப்படின்னா என்ன அர்த்தம்?
வாத்தியார் தம்பி, விரும்புறது அப்புறம், முதல்ல அறம் செய்யறதுக்கு இரும்பு தானே வேணும்.
சொல்லிட்டீங்களா அப்பா?
என்னது சொல்லிவிட்டாரு?
இரும்பு இரும்பு.
எங்க சொல்லிவிட்டாரு?
என்ன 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 முட்டா பையன் நினைச்சுக்கிட்டியா?
பின்ன சொல்றதுக்கு என்ன?
இந்தாயா, இந்த மிளகா கொண்டு அரைச்சிட்டு வா. இந்தடா கண்ணு,
வாத்தியார, உனக்கு ஏன் அந்த உத்தியோகம்?
என்ன? ஏ அட, இது அப்பவே சொல்லக்கூடாது.
அது என்ன சேர்ந்தது ஐயா? வையா கீழே.
இந்தாயா காசு, போயிட்டு சீக்கிரமா வா. எங்கேயாவது வேடிக்கை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்காத.
அதானே. புஷ்பா, அடாடாடாடா, நீ கொஞ்சம் திங்கிறதையும் படிக்கிறதையும் நிறுத்த. அப்பா அம்மா இல்ல, நாம கொஞ்சம் ஜாலியா பேசுவோமே.
பேசுவோம் பேசுவோம். ஆ, அம்மா காதுல விழுந்தா?
உங்க அம்மா காது கேட்குமா?
ஓ
அப்ப சரி, நாம மெதுவா பேசுவோமே. இந்த பாரு, அரஞ்சனா பாரு, உன்ன ஒரு கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்ல வர்றேன்.
புஷ்பா, என்ன அது எப்ப பார்த்தாலும் குழந்தைய மிரட்டிக்கிட்டே இருக்கீங்க? ராஜாத்தி, பக்கத்து வீட்டுல போய் அம்மா கேக்குறாங்கன்னு இடியாப்பம் பிடிக்கிற அடிச்சு வாங்கிட்டு வாம்மா.
ஓஹோ, அப்படின்னா இன்னைக்கு நம்ம வீட்டுல டிஃபன் இடியாப்பமா?
ஆமாய்யா,
அப்ப சரி, நான் இருந்து சாப்பிட்டே போறேன்.
இதுவே வேலையா இருங்க. அடுப்புல என்ன புகைது என்ன தாளிக்கிறாங்கன்னு வாசனை புடிச்சுக்கிட்டே இருங்க. ஆறுவது சினம்னு எழுதி ஆறு மாசம் ஆகுது. பொண்ணுக்கு படிப்பு வந்தா அப்புறம்.
ஆமா, நீங்க எப்படியே பக்கத்து வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு அனுப்பிக்கிட்டே இருங்க. இதுக்கு ஆறு மாசம் என்ன, ஆறு வருஷம் ஆனாலும் ஆகும்.
வாத்தியாரியா, எங்கயா போறீங்க?
ஓ ஏன்?
இங்கே இருங்க வர.
ஓஹோ, இது நம்ம ஸ்பெஷலா கவனிக்கிறாப்புல இருக்கே. தினம் இப்படி கவனிச்சா நமக்கு மனசு எப்படி இருக்கும்?
இந்தாங்க, இது எல்லாத்தையும் திரும்பி கொடுத்துட்டு போங்க.
என்ன ஐயா ஐயா என்ன எல்லாத்தையும் திருகணுமா? ஐயோ, இது என்னடா கஷ்டகாலம். எப்படி திருகிறது? என்னையா என்ன நல்லா வேலை. ஐயே, ரொம்ப நல்லா இருக்கே. ஐயோ, கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து கொடுக்காம போனாங்களே இவங்க.
சங்கர், நம்ம வந்து ரொம்ப நேரமாச்சு இல்ல?
ஆமா பாரு, நீ பக்கத்துல இருந்தீன்னா உன்னை விட்டு என்னால பிரியவே முடியல.
சங்கர்
பாரு
எத்தனை நாள் என்னை விட்டு பிரிஞ்சிருந்தது போதும். இனிமே என்னை விட்டு பிரியாதீங்க சங்கர். அந்த வேதனை என்னால தாங்கவே முடியாது.
பாரு பாரு, இதோ நாளைக்கே உங்க வீட்டுக்கு வரப்போறேன். வந்து என்னுடைய குடிப்பழக்கத்தை எல்லாம் விட்டுட்டேன், உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு உங்க அண்ணா கிட்டே அண்ணிக்கிட்டே கேட்க போறேன்.
நிஜமாவா சங்கர்? எங்க வீட்டுக்கு வர போறீங்களா? எங்க அண்ணா கிட்ட கேட்க போறீங்களா? நான் பாக்கியசாலி, நான் பாக்கியசாலி. அடடே பாரு, ஆச்சரியமா இருக்கேன். இன்னைக்கு என்ன விசேஷம்? ம், விசேஷமா? என்னை மணந்து கொள்ள பெண் கேட்க. ஓ, வெண்ணிற புறவிகள் பூட்டிய பொன்னிற தேரிலேறி யாரு? கண்ணிறைந்த என் காதலன். சொல்லு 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 சொல்லு. வருகிறாரடி. நிஜமாவா?
யாரது?
நான் தான் சங்கர்.
உனக்கு இங்க என்ன வேலை? எதுக்காக வந்த?
உங்க வீட்டுக்கார சந்திச்சு பேசணும்.
குடிகாரனோட எல்லாம் பேசுறதுக்கு இங்க யாரும் தயாரா இல்ல, நீ போகலாம்.
அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நானு நான் இப்ப பழைய சங்கர் இல்லை.
சீ, நீ எங்க வீட்டு வாசல்ல நின்னு பேசுறதை யாராவது பார்த்தா கூட எங்களுக்கு கேவலம்.
யாரு காமாட்சி?
நான் ஆமா, உங்களை சந்திச்சு ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தேன்.
சங்கரா? ஏங்கிட்டயா?
ஆமா, என்னுடைய எதிர்கால வாழ்க்கையே உங்க கையில தான் இருக்குது.
என்ன தம்பி சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அவன் குடிச்சிட்டு வந்து யாராவது விளையாடுறான், அவன்கிட்ட என்ன பேச்சு?
ஐயா, நான் இப்ப நல்லவன், நானே அந்த கெட்ட பழக்கத்தை எல்லாம் விட்டுட்டேன். உங்க தங்க பார்வை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு நாலு பேரும் மெச்சும்படியா நல்லபடியா வாழ்க்கை நடத்தணுங்கிறதா இப்ப என்னுடைய ஆசை.
அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா? என்ன திமிரு இருந்தா இந்த வீட்டு படியேறி வந்து பொண்ணு கேப்ப?
அம்மா, என் மனசுக்கு பிடிச்சவளை, என்னை உயிருக்குயிரா நேசிக்கிறவளை முறைப்படி நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு உங்ககிட்ட கேட்கறதுல என்னமா தவறு?
அட பாவி, என்ன துணிச்சல் உனக்கு! இதோ பாரு, கண்ட பிச்சைக்காரனோட எல்லாம் சம்பந்தம் வச்சுக்க எங்களால முடியாது. ஊரார் எங்களை பார்த்து சிரிக்கிறதுக்கு முந்தி இந்த இடத்த விட்டு போயிடு.
ஐயா, தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னுடைய நம்பிக்கையை நாசமாக்கிடாதீங்க. பார்விட்டு இருந்து என்னை பிரிச்சுடாதீங்க. அவ இல்லாம என்னால வாழவே முடியாது.
சங்கர், என்கிட்ட எதுவுமே கேட்காத. அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் காமாட்சி சொல்லிவிட்டாளே.
இன்னும் என்ன அவங்ககிட்ட பேச்சு? உள்ள வாயா.
அம்மா, வாழ்க்கையில தவறு செய்தவன் மறுபடி திருந்தி வாழவே கூடாதா? சொல்லுங்கம்மா.
நீ மரியாதையா போக மாட்ட. டேய் முனியா, பாலு, இங்க வாங்கடா.
என்னம்மா?
இவனை புடிச்சு வெளியே தள்ளுங்க.
பாரு, இன்னும் அவன் வரலையா அம்மா?
இது வந்துடுவார் அத்தை, சீக்கிரம் வந்துடுவார்.
அவன் வரமாட்டான். அவனை நான் மறுபடியும் பார்க்காமலே போயிடுவேன் போல இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை.
பாரு, நீதான் அவனை காப்பாத்தணும். அவனை அனாதையா விட்டுடாத. எப்படியாவது அவனை தீர்த்து குழந்தை ஒப்படைக்கிற மாதிரி உன்கிட்ட ஒப்படைக்க அவனை கைவிட்டுடாது பாரு, அவனை கைவிட்டுடாது.
கொஞ்ச நேரம் அமைதியா படுத்துருங்க, அவர் இப்ப வந்துடுவார் அத்தை.
பாரு, என் மகன் அடிக்கடி பாடுவானே, அந்த பாட்டை கொஞ்சம் பாடுமா.
அம்மா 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 எங்க அம்மா அம்மா செத்து போயிட்டு என்ன அனாதையாக்கிட்டு போயிட்டு. அம்மா, உன்னை உன்னை நான் அம்மா கொண்டுட்டேன். உன்னை பட்னி போட்டு கொண்டுட்டேன். உன்னை பட்னி போட்டு கொண்டுட்டேன்.
பாரு பாரு, எழுந்துரு பாரு, வா வீட்டுக்கு போலாம். இனிமே இதுதான் என் வீடு.
சங்கர் இனிமே இந்த வீட்டுக்கு வரமாட்டார். அவருக்காக நீ காத்திருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை.
தவறு புஷ்பா, அவர் கண்டிப்பா வருவார். என்னைக்காவது ஒரு நாள் என்ன தேடி வருவார்.
அவருக்கு நான் தேவை புஷ்பா, கண்டிப்பா தேவை. அவருக்காக நான் கட்டாயம் காத்திருப்பேன்.
என்ன பாரு இது? உன்னை பார்த்தா எனக்கு தாங்க முடியாத வேதனை உண்டாகுது. எப்படி இருந்தவ எப்படி மாறிட்ட. சிரிக்கிறதே மறந்துட்டேன், பேசுறத கூட குறைச்சிட்டேன். இப்படி இருந்தா பாரு, உன் வாழ்வுதான் பாழாகும்.
பரவாயில்லை, எதையும் நான் இதே பூர்வமா வரவேற்கிறேன்.
வா பாரு, எனக்காக தயவு செய்து வா பாரு. இத பாரு, நீ வரலன்னா நான் இந்த இடத்தை விட்டு போகவே மாட்டேன். உனக்கு இல்லாத சுகம் எனக்கு மட்டும் எதுக்கு?
புஷ்பா
வா பாரு, வா வீட்டுக்கு போலாம். இல்லைன்னா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். வா.